Tamil Oli நேர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தின் அதிரடி, கைது பட்டியலில் தமிழ் தலைவர்களும் அடக்கம். இ-விசா கட்டணம் குறைப்பு. வரி செலுத்தாதவர்களுக்கு எச்சரிக்கை. எரிபொருள் விலை குறைப்பு ஜனாதிபதியிடம் வலியுறுத்திய முன்னாள் அமைச்சர். கடும் மின்னல் தாக்கம் விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. லொரி முச்சக்கர வண்டி விபத்தில் குழந்தை உட்பட இருவர் படுகாயம். தீயில் கருகி 44 வயது நபர் உயிரிழப்பு. சுவிஸ் கிராமத்தில் இளைஞர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை. தொடர்பான விரிவான செய்திகள். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் கைதாக போகின்றவர்களில் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாகவும் சிவில் சமூக செயற்பாட்டாளரான ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தகவல் வெளியிட்டுள்ளார். முன்னதாக கிழக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் அடாவடிகளில் ஈடுபட்டமையினை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்தமை அதிர்ஷ்டமானது என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட நாகலிங்கம் வேதநாயகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தற்போதுள்ள கிடைத்துள்ள ஜனாதிபதியால் நாம் எவருக்கும் பயப்படாது மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்து செல்ல முடியும். அவர் ஜனாதிபதியாக வந்ததால் மாத்திரமே நான் பதவி பெற்றுக்கொள்கின்றேன். அத்துடன் வேறொருவர் எனக்கு பதவியை தந்திருந்தாலும் நான் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கவும் மாட்டேன் எனவும் புதிய வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். அதேவேளை முன்னதாக யாழ் மாவட்ட செயலாளராக இருந்த வேதநாயகன் அரசியல் பழிவாங்கல் காரணமாக ஓய்வு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இ-விசா கட்டணம் பாரியளவில் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இ-விசா வழங்கும் நடைமுறை பழைய முறையில் அமல்படுத்தப்படுகின்றது. இதன் காரணமாக இ-விசா வழங்குவதற்கு அறவீடு செய்யப்படும் கட்டணம் $1.25 குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் $25.77 அறவீடு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனால் பழைய உள்நாட்டு இ-விசா வழங்கும் நடைமுறையினால் பாரியளவில் கட்டண குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
VFS global நிறுவனத்திடம் விசா விண்ணப்பங்களை கையாளும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதனால் வெளிநாட்டு பயணிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டதாக அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சின் தலையீட்டினால் விசா கட்டணங்கள் இவ்வாறு பாரியளவில் குறைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை VFS global நிறுவனத்துக்கு இவ்வாறு விசா வழங்குவதற்கு அனுமதி வழங்கியதனால் ஏற்பட்ட பாரியளவு மோசடி குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். 2023 அல்லது 2024 மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி செலுத்த வேண்டிய ஒவ்வொரு நபரும் அந்த மதிப்பீட்டு ஆண்டிற்கான அனைத்து வருமான வரிகளையும் 30 செப்டம்பர் 2024 அல்லது அதற்கு முன் செலுத்த வேண்டும் என உள்நாட்டு வருவாய் திணைக்களம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வருமான வரி செலுத்தாமல் அல்லது தாமதமாக செலுத்தினால் சட்டப்படி அபராதம் மற்றும் வட்டி விதிக்கப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த அபராதம் அல்லது வட்டி குறைக்கப்படாது அல்லது நீக்கப்படாது. மேலும் இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தேவைப்படுவோர் 1944 என்ற இலக்கத்திற்கோ அல்லது அருகிலுள்ள உள்நாட்டு இறைவரி பிராந்திய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தனது அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. எரிபொருளுக்கான வரியை நீக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். எரிபொருள் மீதான வரியை நீக்குவோம் என தேர்தல் பேரணிகளில் தெரிவித்ததற்கு அமைய சுமார் ஒரு லீட்டருக்கு 150 ரூபாய் குறைக்கப்பட வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சட்ட விதிகளின்படி 30ஆம் தேதி இரவுக்குள் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அவர்கள் வாக்குறுதி அளித்தபடி எரிபொருள் மீதான வரிகளை நீக்கினால் ஒரு லிட்டர் டீசல் 100 ரூபாய் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் இடைநிறுத்தப்பட்ட கடந்த அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட நிவாரண நடவடிக்கைகளை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு முன்னாள் அமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை மின்சார சபையின் அதிகாரிகளால் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அக்டோபர் மாதத்துக்கான மின்சார விலை திருத்தம் திட்டமிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் அதனை தாமதமின்றி பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதலுக்கு அனுப்புமாறு அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்று பிற்பகல் தொடக்கம் நாளை இரவு 11:30 மணி வரை மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, தெற்கு, மத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழை மற்றும் அதிகளவில் மின்னல் ஏற்படுவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குருநாகல் ரிதிகம வீதியில் மெகியல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் குழந்தை உட்பட இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. லொரியொன்று வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியின் பின்புறத்தில் பயணித்த பெண்ணும் குழந்தையும் காயமடைந்துள்ள நிலையில் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிலாபம் கொஸ்வத்த துன்மோதர நாத்தாண்டிய பகுதியில் ஒருவர் தீயில் கருகி உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை 44 வயதுடைய நபரொருவரே இவ்வாறு தீயில் கருகி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குறித்த வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் கொஸ்வத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு கொக்குவில் சுவிஸ் கிராமத்தில் சத்தம் எழுப்பியவாறு மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற 19 வயது இளைஞர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக கொக்குவில் போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் சுவிஸ் கிராமத்தைச் சேர்ந்த 19 வயது இளைஞரே உயிரிழந்துள்ளார். வீதியில் அதிக ஒலி எழுப்பியவாறு மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞருடன் சிலர் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வேளை இளைஞரின் தந்தை தனது மகனை அங்கிருந்து மீட்டு அழைத்து சென்று கொண்டிருந்த போது சிலர் இளைஞரின் கழுத்து பகுதியை குறிவைத்து கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த இளைஞர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு தாக்குதலில் ஈடுபட்டவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் கொக்குவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.